கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிசயம். யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆண்டவர் செய்கிற அற்புதமான காரியங்களை நாம் புரிந்து கொள்ளவே முடியாது. அவர் செய்யும் அதிசயங்களுக்கு முடிவே இல்லை. யோபு பக்தன் செல்வ சீமானாக இருந்தவர். அவரை குறித்து ஆண்டவரே சாட்சி கூறுகிறார். உத்தமன், சன்மார்க்கன், ஆண்டவருக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன். இப்படிப்பட்ட யோபுடைய வாழ்வில் சாத்தான் புகுந்து பல வேதனைகளையும் இழப்புகளையும் கொண்டு வந்தும் யோபு சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்து அதிசயமாக நடத்தினதை நாம் யோபுவின் சரித்திரத்தில் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தும் போது முன்னே செங்கடல், பின்னே பார்வோனின் யுத்த சேனைகள், என்ன செய்வதென்றே புரியாது நின்றபோது ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்தனர். அதிசயமான தேவன் அற்புதமாய் செங்கடலின் பாதையை கொடுத்து கடந்து போகச் செய்தார். கானாவூர் கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறையப்பட்ட போது நிறைவான ஆண்டவரிடம் கூறினார்கள். சுவை உள்ள ரசம் பரிமாறப்பட்டது. அன்பானவர்களே, என் வாழ்வில் பல இழப்புகள், என் ஆஸ்திகள் சம்பாத்தியங்களெல்லாம் வீணாய் போய்விட்டது. எனக்கு உதவ யாரும் இல்லை. என் சகோதரர்கள் கூட என்னை துன்புறுத்தி வேதனைப்படுத்துகிறார்கள். என் பெற்றோர்களின் நெருக்குதல், சாபத்தீடான வார்த்தைகள் என்னை சுக்கு நூறாக உடைக்கிறது. வாழவே பிடிக்கவில்லை என்று புலம்புகிறீர்களா? யோபுவை விடவுமா நமக்கு வேதனை அதிகம்? நம்மை காண்கிறவர் ஒருவர் உண்டு. நமது பாரங்களை, துக்கங்களை ஒப்பு கொடுப்போம். யோபு கூறுகிறார், ஆனாலும் நான் ஆண்டவரை நாடி என் நியாயத்தை ஆண்டவரிடம் ஒப்புவிப்பேன். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார். எவ்வளவு பெரிய நம்பிக்கை பாருங்கள். நாமும் அவரையே பார்ப்போம். அவர் அதிசயமானவர். ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ செய்து கொண்டிருக்கிறீர். நீ செய்த நன்மையான காரியங்களை நாங்கள் நினைத்து உம்மை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.